என் அன்பான பிள்ளையே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நேரத்தில் உன் உள்ளத்தில் ஒரு ஆழமான பயம் இருக்கலாம். அது உன் வாழ்க்கையில் மட்டும் அல்ல, உன் குடும்பத்தில், உன் தலைமுறைகளில் தொடர்ந்து வந்த ஒரு சுமை. ஏதோ ஒன்று நம்மை தொடர்ந்து துரத்துகிறது என்று நீ பலமுறை நினைத்திருக்கலாம். எவ்வளவு முயற்சி செய்தாலும் முன்னேற்றம் நின்றுவிடும் போல, நல்லது ஆரம்பிக்கும் போது உடனே தடைகள் வரும் போல, குடும்பத்தில் ஒரே மாதிரி பிரச்சனைகள் திரும்ப திரும்ப நடக்கும் போல. அப்படிப்பட்ட ஒரு உணர்வு உன் உள்ளத்தில் இருந்தால், என் பிள்ளையே, இன்று நான் உனக்காக பேசுகிறேன். இன்று நான் உனக்கு ஒரு தீர்ப்பை அறிவிக்கிறேன். உன் தலைமுறை தலைமுறைக்கும் உள்ள சாபம் நீங்கும். நீ கேட்கிறாயா? இது உன் ஆசை அல்ல. இது உன் கனவு அல்ல. இது மனிதன் சொல்வது அல்ல. நான் சொல்கிறேன். உன் குடும்பத்தை கட்டிப் போட்ட சங்கிலிகள் உடைகிறது. உன் வீட்டை அழுத்திய இருள் விலகுகிறது. உன் வாழ்க்கையை நிறுத்திய தடைகள் அகலுகிறது. இன்று ஒரு புதிய தொடக்கம் ஆரம்பிக்கிறது. என் அன்பான பிள்ளையே, சில நேரங்களில் நீ உன் வாழ்க்கையை பார்த்து கேட்பாய், என் வாழ்க்கையில் ஏன் எப்போதும் தடைகள்? என் குடும்பத்தில் ஏன் சண்டைகள் நிற்கவில்லை? என் வீட்டில் ஏன் சமாதானம் நிலைக்கவில்லை? என் முயற்சிகள் ஏன் முழுமையாக வெற்றி அடையவில்லை? நாங்கள் முன்னேறும்போது ஏன் திடீரென ஒரு கஷ்டம் வருகிறது? இந்த கேள்விகள் உன் நம்பிக்கையின்மையால் அல்ல, உன் அனுபவத்தால், உன் வலியால், உன் கடந்த காலத்தால். நீ ஒருவேளை கவனித்திருக்கலாம், சில விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் மட்டும் திரும்பத் திரும்ப நடக்கும். பண நெருக்கடி, கடன் சுமை, அசம்பாவிதங்கள், உறவுகளின் உடைப்பு, குடும்பத்துக்குள் பேசாமை, வாக்குவாதங்கள், அவமானம், மனச்சோர்வு. ஒரு நல்ல வாய்ப்பு வந்தால் உடனே அது போய்விடுவது. இவை எல்லாம் ஒரே மாதிரி நடந்தால் நீ நினைப்பாய், இது ஏதோ சாதாரணம் இல்லை என்று. என் பிள்ளையே, இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், உன் வாழ்க்கை சாதாரண போராட்டத்தில் இல்லை. ஆனால் உன் விடுதலை சாதாரணமாக இருக்கும். ஏனெனில் அதை நான் என்றால் என்ன? அது உன்னை தொடர்ந்து தள்ளும் ஒரு இருள் அல்ல. அது உன்னை எப்போதும் வெல்லும் சக்தி அல்ல. அது உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்ற தீர்ப்பு அல்ல. சாபம் என்றால் பல நேரங்களில் ஒரு சங்கிலி, ஒரு பழைய காயம், ஒரு பழைய வலி, ஒரு பழைய பாவத்தின் விளைவு, ஒரு தவறான வழி, ஒரு தலைமுறையில் நடந்த கசப்பு அடுத்த தலைமுறைக்கு பரவும் விதம், ஒரு வீட்டில் இருந்த பயம் அடுத்த வீட்டுக்கும் போகும் விதம், ஒரு குடும்பத்தில் இருந்த கோபம் அடுத்தவர்களுக்கும் மாறும் விதம், இவை எல்லாம் சேர்ந்து நிறுத்த முடியாதது போல தோன்றும். ஆனால் என் பிள்ளையே, நான் நிறுத்துவேன். நீ இதுவரை பலமுறை நான் வேற மாதிரி வாழ வேண்டும் என்று நினைத்திருப்பாய். உன் பிள்ளைகள் உன்னைப் போல கஷ்டப்படக்கூடாது என்று விரும்பியிருப்பாய். உன் குடும்பம் புதிய வாழ்க்கை பெற வேண்டும் என்று ஏங்கியிருப்பாய். அந்த ஏக்கம் உன் உள்ளத்தில் இருக்கிறதென்றால் அது வீணில்லை. ஏனெனில் அந்த ஏக்கத்துக்குள் என் அழைப்பு இருக்கிறது. நீ நிறுத்தப்பட வேண்டிய சுழற்சியை நிறுத்தப் பிறந்தவன். உன் தலைமுறை சுமந்த சாபத்தை முறிக்க நான் உன்னை தேர்வு செய்திருக்கிறேன். என் அன்பான பிள்ளையே, சில சாபங்கள் வெளியில் தெரிவதில்லை. அவை உள்ளுக்குள் வேலை செய்யும். உறவுகளில் வேலை செய்யும். மனத்தில் வேலை செய்யும். தீர்மானங்களில் வேலை செய்யும். தவறான மனிதர்கள் தொடர்ந்து உன் வாழ்க்கையில் வருவது போல, தவறான முடிவுகள் தொடர்ந்து நிகழ்வது போல, சரியான நேரத்தில் தவறு நடப்பது போல, முன்னேற்றம் தொடங்கும் இடத்தில் தடைகள் எழுவது போல, இவை எல்லாமே உன்னை சோர வைக்கும். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ இனி சோர்ந்து நிற்க வேண்டியவன் அல்ல. இன்று நான் உன் வாழ்க்கையில் முதலில் ஒரு விஷயம் செய்கிறேன். நான் உன் மனத்தில் இருந்து அந்த இதெல்லாம் மாறாது என்ற நம்பிக்கையின்மையை உடைக்கிறேன். ஏனெனில் தலைமுறை சாபம் என்ற பெயரில் உன்னை கட்டி வைத்தது ஒரு பெரிய சுவர் போல இருந்தாலும் அதன் அடித்தளம் உன் மனத்தில் இருந்த பயமே. பயம் இருந்தால் நீ முயற்சி செய்தாலும் நடுவில் தளர்வாய். பயம் இருந்தால் வாய்ப்பு வந்தாலும் அதை பிடிக்காமல் விடுவாய். பயம் இருந்தால் மனிதர்களின் வார்த்தைகள் உன்னை உடைத்துவிடும். அதனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், பயம் வேண்டாம். உன் சாபம் முடிய உன் வாழ்க்கையில் நல்லது நிலைக்கும். முன்பு நல்லது தொடங்கி உடனே முடிந்து போய்விடும். ஆனால் இனி நல்லது தொடங்கி நிலைக்கும். அந்த நிலைத்த நன்மைதான் மூன்றாம் அடையாளம். என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன் வாழ்க்கைக்கு ஒரு தீர்ப்பு சொல்கிறேன். உன் தலைமுறையை துரத்திய இருள் இனி உன்னை துரத்தாது. உன் வீட்டை அழுத்திய சங்கிலி இனி உன்னை கட்டாது. உன் குடும்பத்தின் மீது இருந்த பழைய சாபம் இனி இயங்காது. ஏனெனில் நான் உன் வாழ்க்கையின் மீது என் பெயரை எழுதுகிறேன். நான் உன் வீட்டின் மீது என் பாதுகாப்பை எழுதுகிறேன். நான் உன் நாள்களில் என் கிருபையை எழுதுகிறேன். நீ இப்போது தளர்ந்து போக வேண்டாம். நீ இனி பழைய கதையை நம்ப வேண்டாம்.
உன் குடும்பத்தில் ஏதாவது சிறிய மாற்றம் நடக்கும்போது அதை குறைத்து பார்க்க வேண்டாம். அதுவே பெரிய முறிவின் தொடக்கம். நீ இனி இது மாறாது என்று பேச வேண்டாம். நீ இது மாறுகிறது என்று பேச வேண்டும். ஏனெனில் நீ பேசுவது உன் வீட்டின் சூழ்நிலையை மாற்றும். உன் நம்பிக்கை உன் குடும்பத்தின் சுவாசத்தை மாற்றும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது ஆசீர்வாதத்தை அறிவிக்கிறேன். உன் தலைமுறை சுமந்த சுமைகள் விலகும். உன் வீட்டில் சண்டை முடியும். உன் குடும்பத்தில் சமாதானம் நிலைக்கும். உன் மனதில் பயம் விலகும். உன் வழிகள் திறக்கும். உன் முன்னேற்றம் நிற்காது. உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவர். உன் குடும்பம் பாதுகாப்பில் இருக்கும். உன் வீட்டில் கிருபை தங்கும். உன் நாள்களில் நன்மை தொடரும். என் அன்பான பிள்ளையே, நீ இதுவரை சுமந்து வந்தது போதும். இனி நான் உன் தலைமுறையை தூக்குகிறேன். இனி நான் உன் குடும்பத்தை காக்கிறேன். இனி நான் உன் வீட்டை ஆளுகிறேன். இந்த நாள் முதல் பழைய சாபத்தின் அதிகாரம் முடிகிறது. இந்த நாள் முதல் புதிய ஆசீர்வாதத்தின் அதிகாரம் தொடங்குகிறது. நான் சொல்கிறேன், உன் தலைமுறை தலைமுறைக்கும் உள்ள சாபம் நீங்கும். உன் வீட்டில் சமாதானம் தங்கும். உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தொடரும். நான் உன் வீட்டின் மேலே என் கிருபையை வைக்கிறேன். நான் உன் குடும்பத்தின் மேலே என் இரக்கத்தை வைக்கிறேன். நான் உன் வாசலின் மேலே என் பாதுகாப்பை வைக்கிறேன். நான் உன் பெயரின் மேலே புதிய ஆசீர்வாதத்தை எழுதுகிறேன். நீ வாழ்ந்த காலம் முழுக்க உன்னை துரத்தின சுமைகள் இப்போது என் முன் தோற்கடிக்கப்படுகிறது. நீ சில நேரங்களில் உன் குடும்ப வரலாற்றை நினைத்து பயந்திருக்கலாம். நம்ம வீட்டில எல்லாருக்கும் இப்படித்தான் நடக்குது என்று. நம்ம குலத்துல எப்போதுமே பிரச்சனைதான் என்று. நம்ம குடும்பத்துல முன்னேற்றம் நிலைக்காது என்று. ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், நீ அந்த பழைய வரலாறு அல்ல. நீ புதிய வரலாறு. நீ ஆசீர்வாதத்தின் தொடக்கம். நீ நிம்மதியின் அடித்தளம். நீ சாட்சியின் ஆரம்பம். நீ இன்று வரை கண்டது எல்லாம் உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. உன் தலைமுறைக்கு வந்த கஷ்டங்கள் உன் தலைமுறை முடியும் வரை தொடராது. நீ நினைத்திருக்கலாம், என் பிள்ளைகளும் இப்படித்தான் கஷ்டப்படுவார்களோ என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் பிள்ளைகள் வேறு விதமாக வாழ்வார்கள். அவர்கள் பயத்தில் வளரமாட்டார்கள். அவர்கள் சண்டையில் வளரமாட்டார்கள். அவர்கள் குறைவில் வளரமாட்டார்கள். அவர்கள் அன்பில் வளர்வார்கள். அவர்கள் சமாதானத்தில் வளர்வார்கள்.
அவர்கள் வளத்தில் வளர்வார்கள். என் அன்பான பிள்ளையே, சாபம் முறியும் போது எப்படி தெரியும்? முதலில் உன் வீட்டில் சூழ்நிலை மாறும். சின்ன விஷயங்கள் பெரிதாகாமல் போகும். சண்டை அடிக்கடி வராமல் போகும். பேசாமல் இருந்தவர்கள் பேசத் தொடங்குவார்கள். ஒன்றாக அமரும்போது அந்த கனமான உணர்வு குறையும். மனத்தில் இருந்த அவசரம் தளரும். மனத்தில் இருந்த பதட்டம் விலகும். அமைதி பிறக்கும். அது முதல் அடையாளம். அடுத்ததாக உன் வாழ்க்கையில் நின்று போன முன்னேற்றம் நகரும். வேலை வாய்ப்புகள் திறக்கும். உன்னுடைய முயற்சிக்கு பலன் வரும். பணம் வெளியேறிய இடங்கள் கட்டுப்படும். கடன் சுமைகள் தளரும். உனக்கு சேர வேண்டிய நன்மைகள் வந்து சேரும். நீ எதிர்பார்க்காத கதவுகள் திறக்கும். இதுதான் இரண்டாம் அடையாளம். இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நேரத்தில் உன் உள்ளத்தில் ஒரு ஆழமான கேள்வி இருக்கலாம். அது நீ வெளியில் சிரித்தாலும் உன் இதயத்தின் உள்ளே மட்டும் ஒலித்துக் கொண்டிருக்கும் ஒரு கேள்வி. என் வாழ்க்கையில் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? எங்கள் குடும்பத்தில் ஏன் ஒரே மாதிரி போராட்டம் திரும்ப திரும்ப வருகிறது? நாங்கள் முன்னேற ஆரம்பித்தால் ஏன் உடனே தடைகள் வருகிறது? ஏதோ ஒன்று எங்கள் குடும்பத்தை தொடர்ந்து துரத்துவது போல இருக்கிறதே. அது என்ன? என் அன்பான பிள்ளையே, அந்த கேள்வியின் பின்னால் உன் மனதில் இருக்கும் பயத்தை நான் அறிவேன். அந்த கேள்வியின் பின்னால் இருக்கும் உன் வலியையும் நான் அறிவேன். இன்று நான் உனக்கு பதில் சொல்லுகிறேன். உன் தலைமுறை தலைமுறைக்கும் உள்ள சாபம் நீங்கும். இது ஒரு கனவு அல்ல. இது ஒரு கற்பனை அல்ல.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் எங்கள் சேனல் மெம்பர்ஷிப்ல ஜாயின் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.
இது மனிதரின் ஊக்கம் அல்ல. இது என் வாக்குத்தத்தம்.
சிறப்பு ஜெபங்களும் பிரத்யேக செய்திகளும் உங்களுக்காக காத்திருக்கின்றன.
நீ அதை இன்றே உன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்.
மேலும் சூப்பர் thanks மூலம் இந்த சேவையை ஆதரிக்கலாம்.
உன் குடும்பத்தின் மீது இருந்த பழைய சங்கிலிகள் உடைகிறது.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உன் வீட்டின் மீது இருந்த இருளின் தாக்கம் முறிகிறது. உன் தலைமுறைகளை கட்டிய அடிமைத்தனம் தளர்கிறது. இன்று ஒரு புதிய தொடக்கம் ஆரம்பிக்கிறது. என் அன்பான பிள்ளையே, சில நேரங்களில் சாபம் என்ற வார்த்தை கேட்டால் நீ பயந்து போகலாம். சாபம் என்றால் என்ன? அது நமக்கு இருக்கிறதா என்று. ஆனால் உனக்கு நான் உண்மையை சொல்லுகிறேன். சாபம் என்றால் அது ஒரு மந்திரம் போல உன்னை கட்டி வைத்திருக்கும் ஒன்று என்று நினைக்காதே. அது பல நேரங்களில் ஒரு சுழற்சி. ஒரு தலைமுறையில் நடந்த கஷ்டம் அடுத்த தலைமுறைக்கு தொடரும் சுழற்சி. ஒரு வீட்டில் இருந்த கோபம் அடுத்தவர்களுக்கும் பரவும் சுழற்சி. ஒரு குடும்பத்தில் இருந்த வறுமை அடுத்தவர்களுக்கும் தொடரும் சுழற்சி.
ஒரு வீட்டில் இருந்த பயம் அடுத்தவர்களுக்கும் தொடரும் சுழற்சி. அந்த சுழற்சிதான் நீ நம்ம வீட்டில் எப்போதுமே இப்படிதான் என்று சொல்ல வைக்கும். ஆனால் என் பிள்ளையே, என்று நான் உனக்குச் சொல்கிறேன், நான் அந்த சுழற்சியை உடைக்கிறேன். நீ கவனித்திருக்கலாம், சில விஷயங்கள் உங்கள் வீட்டில் ஒரே மாதிரி நடக்கும். பணம் வந்தாலும் நிலைக்காது. கடன் சுமை தள்ளிப் போகாது. வேலை கிடைத்தாலும் நிலையான முன்னேற்றம் இல்லை. குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் புரிதல் இல்லை. சண்டை திடீரென்று வருகிறது. ஒரு நல்ல விஷயம் தொடங்கும் போது உடனே ஒரு கஷ்டம் வருகிறது. ஒரு சந்தோஷம் வந்தால் உடனே கவலை தொடர்கிறது. இந்த எல்லாம் ஒன்றாக திரும்ப திரும்ப நடந்தால் நீ நினைப்பாய், இது சாதாரணம் இல்லை என்று. என் பிள்ளையே, என்று நான் உனக்குச் சொல்கிறேன், இது சாதாரணமாக தோன்றினாலும் இதன் முடிவு அதிசயமாக இருக்கும். நீ இதுவரை உன் வாழ்க்கையில் போராடியது போதும். நீ உன் குடும்பத்தை காப்பாற்ற முயன்றாய். நீ உன் வீட்டை பாதுகாக்க முயன்றாய். நீ உன் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை தர முயன்றாய். பல நேரங்களில் நீ உன் விருப்பங்களை விட்டுவிட்டு குடும்பத்துக்காக தியாகம் செய்தாய். உன் மனம் உடைந்தாலும் நீ வெளியே காட்டவில்லை. உன் கண்ணீர் வந்தாலும் நீ தாங்கினாய். அந்த தாங்குதல் வீணல்ல, ஏனெனில் அந்த தாங்குதலுக்குப் பிறகுதான் நான் உன் குடும்பத்தில் ஒரு புதிய பருவத்தை தொடங்குகிறேன். தலைமுறை சாபம் என்று நீ சொல்லும் சுமை உன் மேல் வந்ததற்குள் ஒரு காரணம் இருக்கலாம். அது உன் தவறு என்று நான் சொல்லவில்லை. அது உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்றும் சொல்லவில்லை. ஆனால் பல நேரங்களில் பழைய தலைமுறைகளில் இருந்த ஒரு வலி, ஒரு காயம், ஒரு கசப்பு, ஒரு பாவம், ஒரு பழக்கம், ஒரு தவறான தீர்மானம். அது சின்னதாக தொடங்கி பெரியதாக வளர்ந்து தலைமுறைக்கு தலைமுறை சென்றிருக்கலாம். குழந்தைகள் அதை பார்த்து அதையே கற்றுக்கொண்டிருக்கலாம். அதே விதமான பேச்சு, அதே விதமான கோபம், அதே விதமான பயம், அதே விதமான தவறான முடிவுகள். இது எல்லாம் சுழற்சியாக மாறும். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், உன் குடும்பத்தில் அந்த பழைய வழி நிற்கிறது. புதிய வழி தொடங்குகிறது. நீ ஒருநாள் உன் வாழ்க்கையை நினைத்து சொல்லுவாய், நான் தான் அந்த சுழற்சியை நிறுத்தினவன். நான் தான் அந்த பழைய வழியை முறித்தவன். நான் தான் என் குடும்பத்துக்கு புதிய தொடக்கம் கொடுத்தவன். என் பிள்ளையே, அதற்காக தான் நான் உன்னை எழுப்புகிறேன். தலைமுறைக்கு தலைமுறை வந்த சுமை உடைவது என்றால் அது உன் ஒரே வாழ்க்கைக்கு மட்டும் ஆசீர்வாதம் அல்ல, அது உன் பிள்ளைகளுக்கான விடுதலை. அது உன் வருங்காலத்திற்கான பாதுகாப்பு. அது உன் குடும்பத்தின் புதிய வரலாறு. அதனால்தான் நான் உன் வாழ்க்கையில் இதை செய்கிறேன். நீ உன் பிள்ளைகளின் வாழ்க்கையை நினைத்து பயப்பட வேண்டாம்.
நீ உன் எதிர்காலத்தை நினைத்து கலங்க வேண்டாம். நான் உன் குடும்பத்தை புதிய பாதையில் நடத்துகிறேன். நீ ஒரு காலத்தில் நினைத்திருக்கலாம், நம்ம குடும்பத்துக்கு எப்போதும் இப்படித்தான் என்று. ஆனால் இன்று நீ சொல்லப் போகிறாய், எங்கள் குடும்பத்தில் தேவன் ஒரு புதிய தொடக்கத்தை தந்தாரு. எங்கள் குடும்பத்தில் பழைய சுமைகள் முடிந்தது. எங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதம் தொடங்கியது. அந்த வார்த்தைகளை நீ சொல்லும் நாள் நெருங்கியிருக்கிறது. என் அன்பான பிள்ளையே, இப்போது நான் உனக்கு ஒரு கட்டளையை அல்ல, ஒரு உறுதியை தருகிறேன். நீ இந்த செய்தியை கேட்ட பிறகு உன் மனத்தில் ஒரு தீர்மானம் எடு. நான் பழைய சுழற்சியில் வாழ மாட்டேன். நான் புதிய வாழ்வில் நடப்பேன். நான் பயத்தை தொடரவிட மாட்டேன். நான் அன்பை தேர்வு செய்கிறேன். நான் சமாதானத்தை தேர்வு செய்கிறேன். அந்த தீர்மானத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நீ எடுக்கும் அந்த ஒரு தீர்மானம் உன் குடும்பத்தின் வரலாற்றை மாற்றும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது ஆசீர்வாதத்தை எழுதுகிறேன். உன் தலைமுறை சுமைகள் உடைகிறது. உன் குடும்பத்தின் மேலிருந்த பழைய இருள் விலகுகிறது. உன் வீட்டில் சமாதானம் பிறக்கிறது. உன் குடும்பத்தில் அன்பு பெருகுகிறது. உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் தொடங்குகிறது. உன் பாதைகள் திறக்கப்படுகிறது. உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். உன் நாள்கள் நன்மையாய் மாறுகிறது. உன் வீட்டில் தேவனின் கிருபை நிலைக்கிறது. என் அன்பான பிள்ளையே, நீ இதுவரை தாங்கியது போதும். இனி நீ தாங்க வேண்டாம். இனி நான் தாங்குகிறேன். இனி நான் வழி செய்கிறேன். இனி நான் உன் குடும்பத்தை காப்பாற்றுகிறேன். இனி பழைய சாபத்தின் அதிகாரம் இல்லை. இனி புதிய ஆசீர்வாதத்தின் அதிகாரம் தொடங்குகிறது. நான் சொல்கிறேன், உன் தலைமுறை தலைமுறைக்கும் உள்ள சாபம் நீங்கும். உன் குடும்பம் விடுதலை பெறும். உன் வீட்டில் ஆசீர்வாதம் நிலைக்கும். உன் வாழ்க்கை புதியதாக மாறும். உன் தலைமுறையில் நீ ஒரு புதிய தூணாக நிற்பாய். நீ உன் பிள்ளைகளுக்கு ஒரு புதிய பாதை காட்டுவாய். என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன் வாழ்க்கையில் முதலில் செய்யும் அற்புதம் என்ன தெரியுமா? நான் உன் மனத்தில் இருந்த என்ன செய்தாலும் பயன் இல்லை என்ற எண்ணத்தை உடைக்கிறேன். ஏனெனில் அந்த எண்ணமே உன் சக்தியை குறைக்கிறது. அந்த எண்ணமே உன்னை முயற்சி செய்ய விடாது. அந்த எண்ணமே உனக்கு வந்த வாய்ப்புகளையும் சந்தேகப்பட வைக்கிறது. அதனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், நீ முயற்சி செய்யும் போது நான் உன்னோடு இருப்பேன். நீ நடக்கும்போது நான் உனக்கு வழி செய்வேன். நீ சோர்ந்தால் நான் உன்னை தூக்குவேன். இன்று நான் உன் வீட்டின் மீது ஒரு வார்த்தையை எழுதுகிறேன். இந்த வீட்டில் இனி சாபத்தின் அதிகாரம் இல்லை.
உன் வீட்டில் நுழையும் போது உன் மனம் கனமாக இருக்க வேண்டாம். உன் வீட்டில் பேசும் போது கசப்பாக இருக்க வேண்டாம். உன் வீட்டில் சிரிக்க முடியாமல் இருக்க வேண்டாம். இனி உன் வீட்டில் சாந்தி இருக்கும். இனி உன் வீட்டில் நிம்மதி இருக்கும். இனி உன் வீட்டில் அன்பு இருக்கும். இனி உன் வீட்டில் பாதுகாப்பு இருக்கும். சாபம் முறியும் போது அது எப்படி தெரியும் என்று நீ கேட்கிறாய் என்றால் நான் உனக்கு சொல்கிறேன். முதலில் உன் வீட்டில் சூழ்நிலை மாறும். முன்பு இல்லாத ஒரு அமைதி வரும். முன்பு இருந்த கோபம் குறையும். சின்ன விஷயத்திற்கு பெரிய சண்டை இல்லை. பேசாமல் இருந்தவர்கள் பேசத் தொடங்குவார்கள். புரியாமல் இருந்தவர்கள் புரிந்து கொள்ள முயற்சிப்பார்கள். உன் வீட்டின் காற்றே லேசாகும். அந்த மாற்றம்தான் முதல் அடையாளம். அடுத்ததாக உன் வாழ்க்கையில் நின்று போன முன்னேற்றம் நகரும். வேலை வாய்ப்புகள் திறக்கும். வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உன் முயற்சிக்கு பலன் வரும். உன் உழைப்பின் மதிப்பு கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஒழுங்கு வரும். கடன் சுமை தளரும். நீ எதிர்பார்க்காத ஒரு நன்மை வந்துவிடும். இது இரண்டாவது அடையாளம். பிறகு உன் குடும்பத்தில் நல்லது நிலைக்கும். முன்பு நல்லது தொடங்கினால் உடனே அது முடிந்துவிடும் போல இருந்தது. ஆனால் இனி நல்லது தொடங்கும். அது தங்கும். அது வளர்கிறது. அது தொடரும். இதுதான் மூன்றாவது அடையாளம்.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் ஜாயின் பட்டனை கிளிக் செய்து எங்கள் யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள். வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஜாயின் லிங்கை கிளிக் பண்ணி யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள்.